உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். அதாவது நீங்கள் மியூசிக்கில் கர்நாடக சங்கீதமோ சாதாரண பாடலை கேட்டு வாசிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஏழு கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டை என்றால் என்ன? இதுதான் சரியான விளக்கம். கட்டை என்றால் என்ன, அது எப்படி பாவிக்கப்படுது, அது என்னதுக்கு நமக்கு தேவை? அதாவது கர்நாடக சங்கீதத்தில் பார்த்தா எல்லாருமே கதைக்கிற ஒரு விஷயம்தான் கட்டை. ஒரு கட்டை, ரெண்டு கட்டை, மூன்று கட்டை, ஒன்றரை கட்டை, நாலு கட்டை, அஞ்சு கட்டை, ஆறு கட்டை, ஏழு கட்டை. ஏழுக்கு மேலே கட்டை இல்லை. ஆனால் சில பாட்டுகளில் சொல்லியிருப்பாங்க ஏழு கட்டை எட்டு கட்டை தெரிஞ்சா நான் படிச்சேன்ற ஒரு பாட்டும் இருக்கு. ஆனால் எட்டு என்ற கட்டை இல்லை, அது உறுதி. உங்களுக்கு தெரியும், சி என்ற நோட்டில் தொடங்கி இந்த சி வரைக்கும் இடையில பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நோட்ஸ் இருக்கு. இந்த பன்னெண்டு நோட்ஸ்னா சுரஸ்தானங்கள்னு சொல்கிறாங்க. இந்த பன்னெண்டு நோட்டில் ஒவ்வொன்றுக்குமே காஃப் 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 நோட்டை போட்டோம்னா பன்னெண்டு ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா எப்படியும் ஆறு தான் வரும். பன்னெண்டு ரெண்டாக பிரித்தா ஆறு நோட் தான் வரும். ஸோ ஏழுன்றது எப்படி வந்ததுன்ற ஒரு பிரச்சனை ஒன்று வரும். சங்கீதம் படிக்கிறார்களும் சரி, டீச்சர்ஸும் சரி, அவங்க வந்து படிப்பு எவ்வளோ அவங்களுக்கு கீபோர்டோ அது சார்ந்த விடயங்கள் இருக்காது. இதில் எல்லாமே வந்து சவுண்ட். இந்த சவுண்டுக்கு அடுத்த சவுண்டுக்கு வார நேரம் அரை என்று சொல்கிற அந்த சவுண்ட் கூடுது, அந்த சுருதிர காஃப் ஏறுதுன்றது அர்த்தம். இந்த காஃப் ஏறி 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 இங்கே வார நேரம் சரியா காஃப் காஃப்ன்னு பார்த்தோம்னா இதோட வார நேரம் சரியா ஆறு தான் வரும், அப்போ ஏழு வராது. ஆனாலும் இது ஒரு எழுதப்படாத விதியா எழுதப்பட்ட விதியா என்று எனக்கு தெரியலை. பட் அவங்க ஒரு கட்ட சுருதி என்றது இந்த வெள்ளைக்கட்டையிலே பயன்படுத்தி, அதாவது சி என்றது ஒரு கட்ட சுருதி, டி என்றது ரெண்டு கட்ட சுருதி, இ என்றது மூன்று கட்ட சுருதி, டி என்றது நாலு கட்டை, அஞ்சு கட்டை, ஆறு கட்டை, ஏழு கட்டை சுருதி. திரும்ப சி வந்துடும். ஆனா இது ஒரு கட்ட சுருதி. இதுதான் இது. இப்ப இதுல ஒரு விஷயத்தை பார்க்கணும் என்னடா, இது வந்து மீடியம் பிச். அதாவது கீபோர்டு எடுத்து பார்த்தீங்கன்னா குரலையும் பார்த்தீங்கன்னா நடுவில் சென்டர்ல ஒரு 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 ஸ்தாயி என்று சொல்லுவாங்க. கீழ் ஸ்தாயி, மத்தியம ஸ்தாயி, மேல் ஸ்தாயி, மூன்று ஒக்டேவை சென்டர்ல வச்சு படிப்பாங்க. சென்டர்ல ஒரு மனுஷன் கதைக்கக்கூட ஒரு ஒரு சமாந்தரம், ஒரு மனுஷனால சமனா கதைக்கக்கூடிய இயல்பா கதைக்கக்கூடிய சவுண்டை நம்ம சென்டர் வச்சோம்டா அதுக்கு கீழே போகிற நேரம் அது லோ பிச், அதுக்கு மேலே போகிற நேரம் ஹை பிச் என்று வரும். ஸோ அதை அப்படி தான் பார்க்கணும். இப்போ நம்ம மீடியம் பிச்லாம் எடுக்கிறோம், இதுலேயும் சரி சரி கம பத நீ ச ஸோ அப்படின்னு இருக்கு. சரி கம பத நீ ச, அதுபோல சரி கம பத நீ ச. நீ அங்கால வாஜம்டா, கீழே வாஜம்டா, அப்போ கீழே போகிற ஆக லோவாக இருக்கு சவுண்ட். அதாவது ஒரு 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 பெரிய குழாய்க்கால நீங்கள் சத்தம் போட்டீங்கன்னா இப்படி கேட்கும். ஒரு சின்ன குழாய்க்கால சத்தம் போட்டீங்கன்னா ஸோ அந்த குழாயில சைஸாக வித்தியாசம். அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம வாயில நல்லா டைப் பண்ணி கத்துற நேரம் அந்த சென் அங்கே போகும், மீடியமாக கதைக்கிற நேரம் சென்டரில் வரும் எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி தான் இதில் பாயிண்ட். புல்லாங்குழலில் பார்த்தீங்கன்னா மீடியம்ன்றது நடுத்தரமாக இருக்கக்கூடிய என்ன சொல்கிற சைஸ் இருக்கக்கூடிய, அதாவது அதில் சுற்றளவு, சுற்றளவு மீன்ஸ் அந்த குழல்ற வளைவிரிக்கு தானே அந்த அந்த குழாயிற பெருப்பம் எவ்வளவுக்கு இருக்கிறோ அதுக்கேற்ற மாதிரி பெருசாக இருக்க மாட்டா இங்கே சவுண்ட் போகும், சின்னதாக மாட்டா இங்கே போகும். சாதாரணமாக சென்டரில் வாசிக்கிறது ஜி என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த நோட் அதெல்லாம் வந்து சென்டரில் வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். அது மாதிரி கட்டைன்றது இதைத்தான் குறிக்குது. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன்டா, சியில் ஒரு கட்டையில் நம்ம பாட்டு படிக்கிறோம்டா, சி என்ற நோட்டில் தொடங்கி வாசிக்கிற ஸ்கேல், சி என்ற நோட்டில் தான் முதலாவது நோட்டில் தொடங்கி பாட்டு வாசிக்கிற ராகம் ஸ்கேல், அது வந்து என்னன்னு சொன்னால் அது ஒரு கட்டை, ஒரு கட்டையில் பாட்டு படிக்கிறீங்க. இதே கட்டையில் அஞ்சு கட்டையில் படிங்கன்னு சொன்னால் அதே ராகத்தை அஞ்சு கட்டையிலோட இருந்து படிக்கணும். இதெல்லாம் உதாரணத்துக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். உதாரணத்துக்கு இப்போ பாருங்க, இப்போ சரிகம பதனிசைன்னு சொல்றத நம்ம எல்லாருமே பொதுவாக இந்த சரிகம பதனிசை என்னண்டா ஒன்றும் இல்லை, சங்கராபரணம் ராகத்துக்குரிய சரிகம பதனிசை. இதை ஆங்கிலத்தில் நம்ம வெஸ்டர்னில் பார்த்தோம்னா இது மேஜர் ஸ்கேல், அந்த அந்த ராகம் தான் இது. அதை நம்ம ஒரு கட்டையிலிருந்து வாசிக்கக்குள்ளதான் இந்த சரிகம பதனிசை வருது. இதே அஞ்சு கட்டையில படிங்க இந்த பாட்டை, இல்லை இந்த அஞ்சு கட்டையில இந்த பாட்டை ஆரம்பிங்கன்னு சொன்னா இங்கேருந்து வரும், இப்படி வரும். இப்ப சரி கம பதனிச இது வர மாதிரி அஞ்சு கட்டையில பதனிச சனி தப மகரிச ஸோ இப்படி வரும். அது மாதிரி எல்லா கட்டையும் வரும். உதாரணத்துக்கு நீங்க ஒன்றரை கட்டை எடுப்போமே, இது ரெண்டு கட்டை எடுப்போம், இதை எடுப்போம், சரி கம பதனிச சனி தப மகரிச, இது ரெண்டு கட்டைன்னா அழைக்கப்படுது. ஸோ எல்லா கட்டையிலையுமே இருந்து நீங்க எந்த இடத்துல இருந்து பாட்டு படிக்கிறீங்களோ அந்த பொசிஷன். இப்போ டியில் இருக்குமெண்டா ரெண்டு கட்டை, எஃப்ல இருக்குமெண்டா நாலு கட்டை, ஜியில் இருக்குமெண்டா அஞ்சு கட்டை. இந்த வெள்ளை கட்டையில ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று சி ரெண்டு டி மூன்று இ நாலு எஃப் அஞ்சு ஜி, திரும்ப ஏ ஆறு ஏ ஏழு பி. பியில் இந்த பாட்டு படித்தா உச்சஸ்தாய். ஆனால் இதே பி வந்து இங்கேயும் இருக்கு. ரெண்டு ஒன்றாண்டு கேட்டால் சுருதி எல்லாம் உண்டு தான். இது கீழ்ஸ்தாய், இது சின்ன, இது சைஸான ஃப்ளூட், இது நடுத்தரமான ஃப்ளூட், இது ஹை பிச் ஃப்ளூட், இது சின்ன ஃப்ளூட். அப்போ அவ்வளோ வித்தியாசமே தவிர சவுண்ட் சுருதி ஒன்று தான், பன்னெண்டு தான் இருக்குது. உங்களுக்கு இது கிளியராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ கட்டைன்றது வெறுமனே ஒன்றுமில்லை, அது ஒரு ஸ்கேல், அது ஒரு ராகம் ஸ்டார்ட் பண்ணுற பாயிண்ட். இப்போ ராகத்தை இப்படி வாய்ச்சி போகல கீழே இறங்கி வந்தாலும் இது ஆரம்பிக்கிற இடம் ஏதோ அதுதான் சுருதி. ஸோ இந்த பாட்டை நீங்கள் அஞ்சு கட்டையில் ஆரம்பிங்கன்னா இங்கே இருந்து ஆரம்பிக்கணும். அது கீழே வரலாம், கீழே வரலாம், இல்லாட்டி மேலே போகலாம். பட் அது ஆரம்பிக்கிற பொசிஷன் அது அஞ்சு கட்டை. That's தான் விஷயம், இதுதான் பாயிண்ட். ஸோ இதில் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இதை பிடிச்சிட்டு சரியான ரூட் படி நம்ம பார்க்க போனால் அரை ரெண்டா இது ஒன்று, ஒன்றரை, ரெண்டு, ரெண்டரை, மூன்று. அப்போ இந்த இடத்துல ரெண்டு இதுக்கு அப்புறம் மூன்று வராது, இது ரெண்டரையா தான் வரணும். இப்போ ஒன்றுக்கு அப்புறம் ஒன்றரை ரெண்டு சொன்னா ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டரை ரெண்டா, இது மூன்று ரெண்டா, இதுக்கு அப்புறம் மூன்றரை தான் வரும். அதனால இது நாலு ரெண்டு தான் கவுண்ட் பண்ணப்படுது. அதுக்கு நம்ம ஒன்றும் செய்யலை, அது அப்படிதான் அமைப்பு இருக்குது, அப்படிதான் பயன்படுத்தப்படுற மாதிரி தெரியுது. அப்படி இது நாலு ரெண்டு பயன்படுத்தப்படாம இது மூன்றரை ரெண்டு பயன்படுத்த மாட்டா மொத்தம் ஆறு கட்டை தான் வரும், ஏழு கட்டை வராது. அப்படியும் இல்லை ஒரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு தெரியும், மேளகத்த ராகங்களில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சுரஸ்தானங்களில் ஏழு சுரஸ்தானங்களை மட்டும் பயன்படுத்தும். அந்த ஏழு சுரங்க ஏழு சுரஸ்தானங்களும் என்ன? சரிகம பதனி. அந்த ஏழு சுரங்களுக்கும் நம்ம சரிகம பதனின்றதுக்கு நேம் கொடுக்குற மாதிரி தான் சங்கராபரண ராகத்தில் நம்ம நேம் கொடுத்திக்கோம். அதுலேயும் வந்து ச ரீ ஒன்று ரீ ரெண்டு ரீ மூன்று அப்படியே ஒரு விஷயம் இருக்கு. க ரெண்டு க ரெண்டு என்று சொல்லியிருக்க. அப்ப அந்த ஒன்று ரெண்டு ரெண்டு வார நேரம் அது காஃப் காஃப் நோட் கூடுது. அப்ப நம்ம எப்படி உறுதியாக சொல்ல முடியும் இது சரியான கட்டதாண்டு சொல்ல முடியாது. ஸோ நம்ம எல்லாரும் இப்ப கட்டை என்று பாவிக்கப்படுற அந்த சிஸ்டம் சங்கராபரண ராகம் மேஜர் ஸ்கேல் என்ற நோட்டில் அந்த நோட்டை தான் அதில் பயன்படுத்தப்படுற ஏழு நோட்டையும் தான் ஓடுறா நம்ம கட்ட சுருதி, ஒரு கட்ட சுருதி, ரெண்டு கட்ட சுருதி, மூன்று கட்ட சுருதி என்று பயன்படுத்துறாங்கன்ற முடிவுக்கு நம்ம வரலாம். இதுல எனக்கும் சில குழப்பங்கள் இருக்கு. இந்த விஷயத்தை நான் அறிஞ்ச அளவில் தெளிவாக சொல்றேன். ஸோ இதுல ஜாம்பவான்கள் இருப்பீங்க, அனுபவசாலிகள் இருப்பாங்க. இதையும் விட வேற எதுவும் கருத்துக்கள் இருந்தால் தாராளமாக தெரிவிங்க. எந்த நோக்கம் இந்த விஷயம் தெளிவாகனா சரி, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்க சொல்லுங்க. இதை சரியா இந்த கற்றுக்கொள்கிறார்கள், அறிகிறார்கள், சங்கீத சார்ந்தார்கள் அறிஞ்சு. இது ஒரு புரிதலுக்கான வீடியோ தான். இதை புரிஞ்சு கொண்டா சரி, சில பிரச்சனைகள் வாரது தீர்வுக்கு தான். ஸோ இது ஒரு இது ஒரு தியரியாக வந்து எழுதப்பட்டிருக்கு. எழுதப்படாதா இல்லை எழுதப்பட்டு தான் இருக்குது, இல்லை எழுதப்படாமல் பேணப்படுதான்ற எனக்கும் ஒரு டவுட்டாக தான் இருக்குது. பட் இப்படி தான் பயன்படுத்தப்படுற மாதிரி தெரியுது. ஆனால் இங்கே வந்து கீபோர்டை வந்து சரியாக ஒரு நோட்டாக என்ற நேரத்து மேட்ச் இது இதில் விளையாட இல்லாது. இதில் வந்து நம்ம இதையும் ஃபைண்ட் பண்ணி பிள்ளையா ஒரு ஆள் பாட்டு படித்தா இதை வச்சு நம்ம சரியாக படிக்கிறதா பிள்ளையா படிக்கிறான்னு நம்ம அனலைஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதால் நான் சொல்கிறேன் கிளியராக இதுதான் ப்ரோசஸ், இது இதுதான் ப்ரோசஸ் என்னால் கண்டுபிடிக்கப்பட்டது, இப்படித்தான் இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. இதில் என் சந்தேகங்கள் இருந்தால் கட்டாயமாக என்னோட கண்டெக்ட் பண்ணி கேளுங்க, அதை பற்றி கதைப்போம். இந்த காணொலியில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.